வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லக்னம் லக்னாதிபதி பலம் பெற்று ராசி ராசி அதிபதி பலம் குறைந்தால் ஒரு ஜாதகத்தில் என்ன நடக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து ஷேர் பண்ணி கொடுங்க, சரிங்களா? ஓகே, பொதுவாகவே லக்னம் லக்னாதிபதி பலம் பெற்று இருந்தார்னா தன்னுடைய இளமை காலத்திலேயே அத்தனையும் வந்து ஜாதகர் வந்து அடைந்துருவார். அதற்காக போராடும் குணத்தை வந்து நிச்சயமாக லக்னம் லக்னாதிபதி வந்து நல்லா இருந்ததுன்னா நிச்சயமாக அதை வந்து கொடுப்பார். ஸோ இதுவே வந்து லக்னம் லக்னாதிபதி பலம் குறைந்து விட்டார்கள் அப்படின்னா நிச்சயமாக அவங்க இளமை காலத்தில் வந்து ரொம்ப போராட போராடி மேலே வர வேண்டிய சூழ்நிலைகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். இதுவே தசை மோசமாக நடந்துச்சுன்னா சுத்தமாக வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் வந்து பார்த்திங்கன்னா இளமை காலத்தில் வந்து இருக்காது. படிப்பு தடைகள், ஏகப்பட்ட தடைகளை வந்து அவங்க வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் வந்து ஏற்படும். முப்பது வயதுக்கு மேலே நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்னு வந்து ஜாதகர்கள் வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, ராசியை ராசி அதிபதி வந்து ரொம்ப நல்ல நிலைமையில வந்து கண்டிப்பாக இருப்பார் அந்த ஜாதகத்தில். ஸோ அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக வந்து முப்பது முப்பத்தைந்து வயசுக்கு அப்புறம் ஒரு பக்குவ வயது எட்டிட்டுக்கு அப்புறம் நல்லா ஒரு மேலே ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்து நிச்சயமாக இவங்க வந்துருவாங்க. பொதுவாகவே எந்த இடத்துல எந்த ராசியில் வந்து சந்திரன் வந்து நிற்கிறாரோ அதுதான் அவங்களுடைய ராசி அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக வந்து அந்த ராசி வந்து நல்ல நிலைமையில தான் வந்து இருக்கும். அதாவது அதுலேயும் வந்து ஒரு சில விதிவிலக்குகள் இருக்குது. அதாவது நேரடி சனியோட பார்வை இல்லைன்னா சனியோடைய சேர்க்கை, ராகுவோட சேர்க்கை, கேதுவோட சேர்க்கையெல்லாம் இருந்ததுன்னா சந்திரனும் வந்து பாதிக்கப்பட்டு ரொம்ப மோசமான நிலைமையில இருப்பார். அந்த இடமும் வந்து பாதிக்கப்பட்டுரும். ஆனால் அந்த வீடு கொடுத்த ராசி அதிபதி இருக்காங்க பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஓரளவுக்கு நல்ல நிலைமையில இருப்பார். ஸோ அப்படின்ற பட்சத்தில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜில் வந்து அது போயிடும். ஸோ அதனால் எப்போவுமே முப்பத்தைந்து வயசுக்கு அப்புறம் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து அவங்க வருவாங்க. சரி, இப்போ வந்து டாபிக்கு வருவோம். இப்போ லக்னம் லக்னாதிபதி இவங்க ரெண்டு பேருமே வந்து, அதாவது லக்னமும் வந்து ஒரு ரொம்ப சுபத்துவமாக இருக்குது, லக்னாதிபதியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல நிலைமையில வந்து இருக்கிறாரு. ஸோ இவங்க இது ரெண்டுமே நல்லா இருக்குது. ஆனால் ராசி வந்து ரொம்ப கெட்டு போயிடுச்சு. சரி, அதாவது ராசி வந்து இந்த சனி, ராகு, கேது இது போன்றவர்களால் நிச்சயமாக வந்து சந்திரன் வந்து கெட்டு போயிருப்பார். இந்த ராசி அதிபதியும் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது வீடு கொடுத்த அதிபதியும் வந்து ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிட்டாரு அப்படின்னா இவங்களுடைய கடைசி காலம் வந்து ரொம்ப மோசமான நிலைமைக்கு வந்து போயிடும் அப்படின்னு உறுதியிட்டு சொல்லிட முடியும். அது எப்படி அப்படின்னா, பொதுவாக லக்னம் லக்னாதிபதி பலம் பெற்றவங்க இளமை காலத்தில் ரொம்ப வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு விதமான அலட்சியம் அலட்சியமான மனப்போக்கு, ரொம்ப வந்து அடாவடித்தனம், ரொம்ப திமிர் பிடிச்சவங்களா சில நேரத்தில் வந்து மாறிடுறாங்க. சரிங்களா? சில நேரத்தில் வந்து நான் வச்சது தான் சட்டம், நான் என்ன சொல்கிறேன்னா அது வந்து இந்த உலகம் கேட்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து அவங்களுக்குள்ள இயற்கையாகவே வந்துடுது. பொதுவாகவே லக்னம் லக்னாதிபதி வந்து பலம் பெற்றவர்கள் யார் பேச்சையுமே கே கேட்க மாட்டாங்க. தான் இஷ்டப்படி தான் அவங்க செயல்படுவாங்க. சரிங்களா? அவங்க தனிப்பட்ட முடிவுகளை அவங்களே வந்து எடுக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. ஸோ இது வந்து ஓரளவுக்கு நல்லதா அப்படின்னா வந்து அது வந்து ரொம்ப நல்லது கிடையாது. ஞாபகம் வச்சுங்க, லக்னம் லக்னாதிபதி வந்து இந்த குடும்பஸ்தானத்துக்கு விரையாதிபதி. ஸோ குடும்பத்துக்கு நிச்சயமாக லக்னம் லக்னாதிபதி ரொம்ப மோசமான நிலைமைகளை தான் வந்து கொடுப்பார். சரிங்களா? இந்த லக்னம் லக்னாதிபதி பலம் பெற்றவங்களை நீங்கள் பார்த்தாலே தெரியும், குடும்பத்துடைய பேச்சைகளை வந்து பேச்சையை வந்து கேட்கவே கே கேட்கவே கேட்காதவங்களா நிச்சயமாக இவங்க இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அப்படின்ற பட்சத்தில் இந்த லக்னம் லக்னாதிபதி சில நேரத்தில் வந்து பலம் பெற்றுட்டாங்க. ஸோ ராசியும் ராசி அதிபதியும் பலம் குறையும் போது இவங்க இதே மாதிரியே தவறான வழிகளில், அதாவது லக்னம் லக்னாதிபதி பலம் பெற்றவங்க ரொம்ப திமிர் பிடிச்சி இந்த மாதிரி யார் யாருடைய பேச்சையும் கேட்காம போய் கடைசி காலத்தில் வந்து இவங்களுக்கு ஆதரவே இல்லாமல் அனாதையாக நிற்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து இவங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். எனவே நான் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த லக்னம் லக்னாதிபதி பலம் பெற்று ராசி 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 அதிபதி பலம் அதிகமாக வந்து குறைந்திருக்கிற ஜாதகங்களை வந்து நான் நிறைய தடவை வந்து பார்த்துருக்கேன். இவங்க கடைசி காலத்தில் ரொம்ப மோசமான நிலைமைக்கு வந்து போயிடுறாங்க. ஸோ நிச்சயமாக வந்து லக்னம் லக்னாதிபதி பலம் பெற்று ராசி ராசி அதிபதி பலம் குறைந்திருக்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் அப்படின்னா நீங்கள் தயவு செய்து உங்களுடைய குடும்பத்தாரின் பேச்சை கேட்டு நடப்பது ரொம்பவே நல்லது. இல்லைனா நீங்கள் கடைசி காலத்தில் அனாதையாக மாற்றப்படுவீர்கள்ன்றது யதார்த்தமான உண்மை. ஸோ கடைசி காலத்தில், அதாவது முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே உங்களுடைய குடும்பத்தாரினுடைய ரொம்ப அரவணைப்பு ரொம்பவே அவசியம். ஸோ அதனால் ரொம்ப அதிகார திமிர்லையோ இல்லைனா வந்து ஆணவத்திலையோ ரொம்பவே ஆடாதீங்க அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியும். இதில் இன்னொரு சூட்சமம் என்னென்னா, இந்த சந்திரனுக்கு முன்னும் பின்னும் இல்லைன்னா சந்திரனும் கூட, சரிங்களா, இந்த மூணு இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களே இல்லை அப்படின்னா ஸோ நிச்சயமாக அந்த இடமும் வந்து ஓரளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தான் வந்து யதார்த்தம் உண்மை உண்மை. இல்லைனா குரு எங்கேயும் எங்கேயும் அதாவது எந்த இடத்துல இருந்து பார்க்கல அப்படின்னா ஸோ அதையுமே வந்து ஒரு பிரச்சனைகள் இருக்குது. இல்லைனா வந்து குரு அட்லீஸ்ட் கேந்திரங்களையாவது வந்து இருக்கணும். சந்திரனுக்கு கேந்திரலையாவது கேந்திரத்திலேயாவது குரு இருந்து இருந்தார்னா ஓரளவுக்கு வந்து அந்த ராசி ராசி அதி ராசி வந்து ஓரளவுக்கு பலம் பெற்று தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இதில் இன்னொரு சூட்சமும் இருக்குது. சந்திரனுக்கு ஆறு ஏழு சாரி ஆறு எட்டு பன்னிரெண்டில் வந்து இதில் பன்னிரெண்டு வந்து எடுத்துக்க தேவையில்லை. ஆறு எட்டில் வந்து குரு மறையிறாருனா, அதாவது சந்திரனுக்கு மறையிறாருனா அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து குடும்பத்தினுடைய அரவணைப்பு வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ நிச்சயமாக வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த தவறை வந்து சரி பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில் வந்து நிச்சயமாக வந்து கடைசி காலத்தில் உங்களுக்கு அரவணைக்கிறதுக்கு ஆள் இருப்பாங்க. ஸோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று சொல்லி இந்த வீடியோவை முடிச்சிருக்கேன். நன்றி, வணக்கம்.